வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் குயிக் காமர்ஸ் நிறுவனங்கள், அதாவது இந்த ஜெப்டோ மாதிரி, பிளிங்கிட், பிக் பாஸ்கெட் போன்ற நிறுவனங்கள் iPhone பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களுக்கும் ஆண்ட்ராய்டு ஃபோன் பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களுக்கும் வேறு வேறு விலையில் விற்பனை செய்கிறார்கள் என்று ஒரு பெண்மணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்க்கலாம்.
Okay guys, so I saw so many videos on social media where people are talking about they're getting different prices on Android phone and different prices on iPhone. There's a huge difference. I didn't trust all those videos thinking that it's fake. But now I just checked, randomly I just checked, and dude, there's a huge difference. Can you see this here? I'm, uh, I'm using the Zepto. This is an iPhone and this is an Android phone. And there's a huge difference. Like grapes, I'm getting it for one forty-six and Android phone users getting it for only sixty-five. You can see the cauliflower is thirty-one here, it's only twenty. And here capsicum is sixty-nine and here it's thirty-seven. Onions, I'm here, it's thirty-nine and here it's forty-seven. What the hell is this? I thought it's fake, but it's actually real. Are you also facing this? Can you just check, compare from both the phones and let me know if you're also facing this. If we all are facing this, then don't you think that it's a very serious issue? Let me know.
ஐஃபோனுங்கிறது மிக விலை உயர்ந்த ஒரு ஃபோன். அதனால் பணக்கார கஸ்டமர்கள் தான் அதை வாங்க முடியும் அநேகமாக. அந்த பணக்கார கஸ்டமர்களுக்கு அதிக விலையிலும், ஆண்ட்ராய்ட் ஃபோன் பாமர மக்கள் பயன்படுத்தும் ஆண்ட்ராய்ட் ஃபோனில் அதைவிட குறைந்த விலையிலும் விற்பனை செய்வதாக அந்த பெண்மணி கண்டுபிடித்துள்ளார், குற்றம் சாட்டுகிறார். இந்த வீடியோலேயே நீங்கள் அதை பார்க்கலாம். அவங்க வந்து ஐஃபோனும் பயன்படுத்துகிறாங்க, ஆண்ட்ராய்ட் ஃபோனும் பயன்படுத்துகிறாங்க. அதனால் ஒரே பிளாட்ஃபார்ம், இப்போ உதாரணத்துக்கு அந்த ஜெப்டோ அப்படிங்கிற பிளா இதில் ஆப்பில் போய் பார்த்தீங்கன்னாக்க அவங்களுக்கு ஒரே பொருள், உதாரணத்துக்கு ஒரு நாப்கின் வச்சுக்கோங்க. அந்த நாப்கின்னை வந்து ஐஃபோனில் காட்டுற ஆப்பில் அதிக விலையிலும் அதை விட குறைந்த விலையில் ஆண்ட்ராய்ட் ஃபோனுலேயும் அவங்க அதை பார்க்குறாங்க. அப்போது அவங்களுக்கு நல்லா தெரியுது வந்து ஜெப்டோ போன்ற நிறுவனங்கள் iPhone வா வாடிக்கையாளர்களுக்கு அதிக விலையிலும் ஆண்ட்ராய்டு வாடிக்கையாளர் குறைந்த விலையிலும் விற்பனை செய்து ஏமாற்றுகிறார்கள் அப்படின்னு. இதுலேருந்து வாடிக்கையாளர்களுக்கு கடைக்காரர்களாகிய நாம் என்ன தெரியப்படுத்தணுன்னாக்க, இன்று இந்த Zepto, Blinkit, Big Basket, Amazon, Flipkart போன்றவர்கள் எழுபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட், முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட், ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுன்னெல்லாம் வழங்குறாங்க பாருங்கள். அதெல்லாம் இன்று தற்காலிகம். விரைவில் நம்மளெல்லாம் இந்த தொழிலேருந்து விரட்டி அடித்த பிறகு அவர்கள் மிக மிக அதிக விலையில் நிச்சயமாக விற்பனை செய்வார்கள் என்பதற்கு இதுவே ஆதாரம். ஆகையால் வாடிக்கையாளர்களே ஜாகிரதையாக இருங்கள். இன்னைக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்குதுன்னு ஆதரவு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய தெருமுனை கடைக்காரர்களை, மார்க்கெட்டில் இருக்கிற மளிகை வணிகர்களை இழந்து விடுவீர்கள். நாளைக்கு செப்டோ, பிளிங்கிட், பிக் பாஸ்கெட் போன்ற நிறுவனங்களை என்ன செஞ்சாலும் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாமல் மாட்டிக்கொள்வீர்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தான் இந்த பதிவை செஞ்சுருக்கோம். இந்தியர்கள் ஏமாறக்கூடாது. இந்த அனைத்து குயிக் காமர்ஸ் நிறுவனத்திலும் சீன முதலீடு உள்ளது. சீனா நம்முடைய வளர்ச்சியை கண்டு பயப்படுகிறது. ஆகையால் இந்திய பொருளாதார வளர்ச்சியை வளர விடாமல் எந்த அளவுக்கு தடுக்க முடியுமோ அந்த அளவு தடுக்க வேண்டும் என்று அவர்கள் வேலை பார்க்கிறார்கள். அதனால்தான் இந்திய முகத்தோடு ஜெப்டோ போன்ற நிறுவனங்களை உள்ளே கொண்டு வந்து முதலீடு அவங்களது தான், ஆனால் இங்கே இருக்கிற ஒரு இந்தியனை தான் வந்து இதை கண்டுபிடிச்ச மாதிரி எடுத்துக்கிட்டு போகிறாங்க. ஆகையால் ஜாகிரதை, ஜாகிரதை, உஷார், உஷார், உஷார்.